Tirupathi மாதிரி இது ஒரு ஸ்தலம்.
கை விரிச்சிட்டாங்க டாக்டர். லட்சுமி நாராயணா கோவிந்தா நம்பரு அப்படியே வார் வார்னு கத்தனா.
போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே.
ஆழ்வார்கள் பன்னெண்டு பேரும் இங்க வரணும் அப்படின்னு நினைச்சோம், மனசுலதான் நினைச்சோம். உடனே பாத்தீங்கன்னா அடுத்த மாசமே
திருப்பதிக்கு அடுத்தது வந்து இங்க venkatamangalam த்துல வந்து perumal வந்து அங்க பாக்குற மாதிரியே இருப்பாங்க. இங்க
இந்த ஆலமரமும் இந்த தீர்த்த குளம் தான் இவருக்கு பெருமாளுக்கு ரொம்ப விசேஷமானது.
டெய்லி நாங்கள் கார்த்தால அந்த பத்தரை மணிக்கு அட்டண்டன்ஸ் போடலைன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு கோவமே வந்துடும். நேரா ஆத்துக்கே வந்து ஏன் வரலன்னு கேட்குற பொசிஷனுக்கு வந்துருவார் அவர்.
நாங்க பேசுறதெல்லாம் சிரிச்சுட்டே கேட்பாரு அவரு.
வேணும்னா நீங்க போய் உள்ள போய் ஜஸ்ட் பேசுங்களேன், நம்மள போய் பேசுற மாதிரி பேசுவார். அவர் வந்து perumal கிடையாது, நம்மள ஒருத்தர்.
Hi Mani Talks viewers, என்னோட நேம் வந்து பிரீத்தி. நம்ம இப்போ வந்து புரட்டாசி ஒன்றாம் தேதி ஸ்பெஷலாக வந்து இப்போது Venkatamangalamல இருக்கக்கூடிய திருவேங்கட பெருமாள் கோயிலுக்கு முன்னாடி தான் வந்திருக்கோம். புரட்டாசி ஒன்று நாளே பெருமாளுடைய ஸ்பெஷல் தான். அந்த முப்பது நாளும் நம்ம பெருமாளை வந்து போற்றி இது பண்ணுறது தான் அந்த புரட்டாசி மாதத்துடைய பலனே. இப்போ நம்ம பொதுமக்கள் எல்லார்ட்டையும் வந்து அவங்க எப்படி புரட்டாசி மாதம் விரதங்களை கடைப்பிடிப்பாங்க, அது போக அவங்க என்னென்னலாம் ஃபாலோ பண்ணுவாங்க, பெருமாளை பற்றி தெரியாத விஷயங்களை கூட நம்ம அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
மாதங்களில் நான் மார்கழி என்று கிருஷ்ணர் பாடுகிறார். ஆனால் பெருமாளுக்கு மிகவும் உகந்த மாதம் இந்த புரட்டாசி. இந்த புரட்டாசி மாசத்துல சனிக்கிழமை ரொம்ப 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 பிரீத்தி. அந்த சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாள் கோவிலில் அத்தனை கூட்டம் சேரும், அத்தனை பாவரமும் நிவர்த்தியாகும் என்பது ஐதீகம். புரட்டாசி சனிக்கிழமை அதனால தான் அத்தனை பேருக்கு அன்னதானம் பண்ண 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 ரொம்ப விசேஷம். கோசாலையில எடுத்து போய் அந்த அகத்திக்கீரையை கொடுத்து பண்றது ரொம்ப விசேஷம். புரட்டாசி மாசத்துல பெருமாள் கோயில்ல அத்தனை கூட்டம் சேரத்துக்கு காரணமே அத்தனை ரோகமும் நிவர்த்தி ஆகும், அத்தனை ஐஸ்வர்யம் சேரும் வீட்டுல. அதனால்தான் லக்ஷ்மி சமேதமா இருக்கார் சுவாமி. இந்த இந்த கஷேத்திரத்துல லக்ஷ்மியை கூட வச்சுட்டே இருக்காரு. அதனால திருமுடையானை லக்ஷ்மியோட சேர்ந்து சேவிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். புரட்டாசி மாசத்துல அத்தனை வாட்டி எத்தனை வாட்டி கோவிந்தா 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 நாராயணா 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 என்று சொல்கிறோமோ அத்தனை விசேஷம். அத்தனை பேரும் சேர்ந்து சொல்லி அந்த ஸ்ரீரங்கநாதனையும் பெருமாள் திருமாலை திருவேங்கட சுவாமியையும் அத்தனை பேரும் தரிசனம் பண்ணுங்கோ. அத்தனை பேரும் திரகாத்திர வஜ்ர சரீரத்தோட இருப்பேன். நன்றி.
ஆக்சுவலாக உங்களை பார்த்தா ரொம்ப வருஷமா அதை கடைப்பிடிச்சு இது பண்ற மாதிரி தெரியுது. உங்க மாதிரி ஆட்கள்ல கேட்கறது தான் வந்து எங்களை மாதிரி ஆட்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டியா இருக்கும். நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்ச அந்த புரட்டாசி விரதம், இந்த கோயிலை பத்தின சிறப்பை வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
இந்த கோயில் ஆரம்பத்துலேருந்து நான் இங்கே வரேன். பாரத்தில் டாக்டர் முகுந்தன் பேர், பாரத்தில் டீனாக இருந்தாங்க. ஜெகத் என் ஸ்டூடெண்ட் அவர். அஞ்சு டிபார்ட்மெண்ட் ஹெட்டு. நாங்கள் ஆரம்பிச்சது இங்கே வரோம். நினச்சது நடக்குது. எங்கள் மாப்பிள்ளை ரொம்ப கஷ்டப்பட்டார். அடுத்த வருஷமே நல்லா எங்களுக்கு வந்துட்டார். எங்களுக்கு வந்து வீட்
இந்த கோவிலுக்கு எங்கள் மா மாப்பிள்ளையும் பொண்ணும் நல்லா சேவை பண்ணியிருக்காங்க, கைங்கரியம் பண்ணியிருக்காங்க.
டாக்டர் ரெண்டு பேரும் செய்கிறாங்க.
நாங்களும் எங்களால் முடிஞ்ச கைங்கரியத்தை வருஷா வருஷம் பண்ணிட்டு இருக்கோம்.
வருஷம் வருஷம் போய்ட்டு டொனேஷன் கொடுத்துட்டு வருவோம். ரெண்டாவது எங்கள் வீடே பெருமாள் வீடு, திருப்பதி பெருமாள் தான் வச்சுருக்கோம்.
ஆமாம்,
கனவுல சொல்லி தான் பையனே பிறந்திருக்கான். ஒரு அம்மா திருப்பதி வந்து மலையிலேன்னு சொல்லிட்டேன், பையன் பிறப்பான், பத்து நாள் பிறப்பான், பிறகு டேட் முதல் ஃபீஸ் கரெக்டாக பிறந்தான். ஜெர்மனியில் இருக்காங்க, பிரசன்ன வெங்கடேஷன்.
பிரசன்ன வெங்கடேஷன் பேர் வையின்னு சொன்னாங்க, அதே பேர் தான் வச்சேன் எங்கள் பையனுக்கு.
அதனால் பெருமாள் தான் எங்களுக்கு எல்லாம். அவர் வந்து எங்களுக்கு செல்ல பிள்ளை.
இன்னைக்கு அவன் கல்யாணம் ஆகி அவனுக்கு ஒரு குழந்தை இருக்குது, பொன் குழந்தை.
அவன் ஒய்ஃபும் மாட்டு பொண்ணு வராங்க. ஏன்னா நம்ம குழந்தைங்களை தான் ரொம்ப செல்லமாக வச்சுப்போம்.
அவ அவளும் ஒர்க் பண்ணுறா, எங்கள் மருமவளும் பையனும் நல்ல ஜெர்மனியில் நல்ல பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க.
அது மாதிரி குழந்தையா வச்சுருக்கோம் அவர் பெருமாள் அங்கே வந்து.
நாங்களும் எங்களால் சின்ன சின்ன சேவைகளை பண்ணிகிட்ருக்கோம். வருஷா வருஷம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணிகிட்ருக்கோம். அந்த பெருமாள் தான் தாயாரும் தான் எங்களை இன்னி வரைக்கும் நல்லா வச்சுட்டு இருக்காங்க. எல்லாரையும் க்ஷேமமாக வைக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், லோகமெல்லாம் க்ஷேமமாக இருக்கணும்.
ஒரு வாட்டி நல்லா மழை, வெள்ளம் ஃபுல்லாக வந்துடுச்சு.
லோகா சமஸ்திதோ சுகினோ பவந்து.
இவங்க உள்ளே வேண்டின்னு இருக்காங்க வீட்டில், வெள்ளம் உள்ளே வந்துட போகிறது சொல்லிட்டுன்னு.
அதுதான் முக்கியமாக நம்மளுக்கு தேவை.
படி மூணு படி வந்துடுச்சு. உடனே வேண்டிக்கிறேன், பெருமாளே நீ எல்லாம் குப்பமெல்லாம் உயிர் வீஸ்தாமரனா இருக்கிறது வேண்டிங்க பெருமாளே, உலகம் முழு ஒழுக போகிறது பிடிச்சா நீ தான் காப்பாற்றணும், உன்னால் முடியும். உங்ககிட்ட சொன்னேன், கடவுளை தான் காப்பாற்ற முடியும். திருப்பதி பெருமாளை வச்சிருக்கோம். வந்து வேண்டிட்டு அவர்கிட்ட ஒரு பூ டெய்லி போடமா பூஜை போட்டு தான் சாப்பிடுவேன். பண்ணி கூட இருப்பேன். இப்போ ரெண்டு மணியான பூஜை பண்ணால் சாப்பிடுவேன்.
என்றைக்குமே எங்கள் ஆற்றுல பூஜை பண்ணிட்டு தான் எப்போவுமே பூஜை பண்ணாத சாப்பிட மாட்டோம்.
அங்கேருந்து சாமந்தி மாலை எடுத்து அந்த தண்ணியில் போட்டோமா ரெண்டு நிமிஷம் வெள்ளம் உடஞ்சி தானாக போயிடுச்சு, ஆட்டோமேட்டிக்காக போயிடுச்சு.
இன்னி வரைக்கும் அதுதான். அவருக்கு போடாத நானும் சாப்பிட்றது இல்லை இன்னி வரைக்கும்.
அதாவது காட் நேரம் வர மாட்டேன், சென்னை மெசஞ்சர், மெசஞ்சர் லேட்டாக வந்தால் பேசஞ்சர். நான் அடுக்குமொழியே பேசுவேன். The ship is never start friendship, that worship. Most of relations are black sheep.
ஓ, ஆக்சுவலாக வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடக்குது. பட் நீங்கள் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன் வந்து கடவுளை தாண்டி மனுஷங்க எப்படி வாழணும், புரிதலோட வாழணுன்ற ஒரு அறிவுரை வந்து கொடுத்துருக்கீங்க. இது வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய உதாரணமா இருக்கிறீங்க நீங்க.
இல்லை மேடம், டெய்லி பூஜை பண்ணும்போது பணம் ஒன்று வேண்டிக்க மாட்டேன்.
இன்னி வரைக்கும் இவருக்கு சாப்பாடு போடாம நான் சாப்பிட்டது கிடையாது.
இல்லை மேடம், பெருமாள்கிட்ட பணம் ஒன்று காசு ஒன்று வேண்டிக்க மாட்டேன்.
அவர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் சாப்பிட்றது.
ஒன்றை சேவை செய்யறதுக்கு உடம்ப கொடு, நாலு பேருக்கு சேவை செய்யணும், என்னால் பசங்க முன்னுக்கு வரணும், நீ கூட இருந்தால் போகிறோம்.
கண்டிப்பா
அதான் வேண்டி என்னோட பணம் காசு வேண்டி நீ கூட இருந்தால் போகிறோம். ஏன்னா அர்ஜுன கிருஷ்ணர் கூட இருந்தார் பாண்டவர்களுக்கு. ஆயிரம் பேர் துரியோதனன் இருந்தால் கூட ஒருத்தர் கிருஷ்ணர் இருந்தால் போகிறோம். பெருமாள் கூட இருந்தால் எல்லா கடவுளையும் பிடிக்கும். இருந்தாலும் இவருடைய ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக இருக்கு கேட்டார்.
அந்த மாதிரி தான்.
இந்த காலத்துல வந்து புரட்டாசி விரதம்ன்றது யாருமே கடைப்பிடிக்கிறது கிடையாது.
கண்டிப்பா.
ஏன்னா எல்லா பாரம்பரியம் அந்த பழக்க வழக்கங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு இருக்கு. இருந்தாலும் திருப்பி வந்து சில பேர் வந்து இல்ல நம்ம வந்து அந்த பழக்கத்தை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு சில பேர் முயற்சி பண்றாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி விரதங்கள் வந்து புரட்டாசி மாசம் கடைபிடிக்கணும்? ஒரு வீட்டுல ஒரு சுமங்கலியாவோ அல்லது படிக்கிற குழந்தைங்களுக்கோ இந்த விரதத்தோட மகிமையை பத்தி நீங்க சொன்னீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தெரியாதவங்களுக்கு வந்து தெரிஞ்சுட்டு அவங்க அதுபடி வந்து கடைபிடிக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம், அதாவது படிக்கிற குழந்தைகள் இருக்கிற குழந்தைகள் இருக்க முடிஞ்சா இருக்கலாம். குழந்தைகளுக்கு பருத்தி பெற்ற தாயார் தகப்பனார் இருக்கலாம். தகப்பனாரால முடியலன்னா தாயார் கண்டிப்பா இருக்கலாம். அதுதான் மெயின் நம்மளுக்கு. ஏன்னா நம்ம வந்து வீட்லேயே இருக்கோம். அதனால வேலைக்கு போகிறவங்க இருக்காங்க. வேலைக்கு போகிறவங்களால முடிஞ்சால் செய்யலாம், விரதம் இருக்கலாம். அவங்க முடியல முடியாத பட்சத்தில் வீட்டில் பெரியவங்க யார் இருக்காங்களோ அவங்களுக்கோசரம் நம்ம இருக்கலாம். அதனால் குழந்தைகளுக்கோசரம் தாயார் இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். நம்மளுக்கு விரும்பி செய்யறது அதுதான். அதனால் நம்ம குழந்தைகள் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், லோகமெல்லாம் க்ஷேமமாக இருக்கணும்.
இது வெங்கடாஜலபதி மலை எங்கே இருக்கோ ஏழுமலையான நதி திருப்பதி மாதிரி இது ஒரு இது திருப்பதி மாதிரி இது ஒரு ஸ்தலம்.
திருப்பதி மாதிரி ஆயிடுச்சு.
திருப்பதி மாதிரி ஆயிடுச்சு. இந்த ஸ்தலத்தில் என்ன நினைக்கிறோமோ அதை கண்டிப்பாக ஏழுமலையாக நிறைவேற்றி கொடுக்குறான்.
திருப்பதியே தான் டெல்லி வரைக்கும் போய்.
அதனால் எந்த நினைவோடு நீங்கள் வரீங்களோ அது உங்களுக்கு சங்கல்பம் கண்டிப்பாக நடக்கும். இது அவனோட அருளில் நடக்கிறது. நாங்கள் மடிப்பாக்க ஏக்நாத் குரூப்லேருந்து வரோம். இதில் எல்லாத்துலேயும் நல்ல விதமாக எங்களுக்கு எல்லாம் கிடச்சிருக்கு பகவான் புண்ணியத்தில்.
perumal நல்லது செய்கிறாரு. அதனால் நாங்கள் கோயிலுக்கு வருவோம். மந்த்லிக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி வருவோம். நல்லது செய்கிறாரு. எங்களுக்கு perumal ரொம்ப பிடிக்கும். நாங்கள் பெருமாளை சேவிச்சுட்டு நல்லா இருக்கிறோம். எந்த குறையும் இல்லை.
நாங்கள் இதே ஊரில் தான் இருக்கோம். venkatamangalam த்தில் தான் இருக்கோம். நாங்கள் ரெண்டு வருஷம் ஆகுது நாங்கள் வந்து. இப்போ வந்து ஆனால் இவர்கிட்ட வந்து என்ன வேணுனாலும் நம்மளுக்கு மன நிறைவோடு எல்லாமே கிடைக்கிது. பார்க்குறவங்க எல்லாருமே இந்த கோயிலுக்கு வாங்க, அதுதான் நான் கேட்டுக்கிறது. எங்கள் கோயிலை நல்லா இன்னும் பிரசித்தி பண்ணி நல்லா பண்ணுங்க.
ஹாய், உங்க நேம் என்ன?
சஸ்திகா.
சரி, எதுக்கு வந்திருக்கீங்க கோயிலுக்கு?
சாமி கும்பிட.
என்ன சாமின்னு தெரியுமா உள்ள இருக்கிறது?
perumal.
சாமி கும்பிட்டீங்களா நல்லா?
நல்லா கும்பிட்டேன்.
ஓகே, Mani Talks சேனலை எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுறீங்களா?
Mani Talks பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே, போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே.
ஆக்சுவலா நீங்க நாலு பேருமே ரொம்ப நல்லா பாட்டு பாடுனீங்க. இந்த கோயிலுக்கு நீங்க நிறைய டைம் வந்திருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த
நாங்க இந்த கோவில்ல தான் இருக்கிறோம். எங்களுக்கு
அப்ப இந்த கோயிலை பத்தினதை வந்து உங்ககிட்ட தான் கரெக்டா கேட்டா கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ஆலமரம் முதல்ல இருந்துச்சு, அதுக்கப்புறமா குளம் இந்த ஷீராப்தி வட் வற்றாம இருந்தது, ரொம்ப வருஷமாவே இருக்கும். கோவில் கொஞ்ச நாள் இல்லாம இருந்து அப்புறம் ஒருத்தரோட கனவுல வந்து பெ- பெருமாள் இங்கே இருக்கணும்னு ஆசைப்பட்டு வந்தாரு. ஸோ பெருமாள் வந்து முதல்ல இது முடி அடிக்கல் நாட்டு விழா முடிச்சு அது ஒரு ரோஹிணி நட்சத்திரம், பெருமாளோட நட்சத்திரத்திலேயே அதெல்லாம் நடந்து அதுக்கப்புறமா ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறம் கும்பாபிஷேகம் ரெண்டாயிரத்தி பதினாறுல நடந்தது.
மார்ச் மாசம்
மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடந்தது. அதுலேருந்தே பெருமாள் வந்து எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிகிட்டே இருக்காங்க. நிறைய மக்கள் எல்லா இடத்துலேருந்துமே வந்துட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்களும் இங்கேயே இரு பக்கத்துலேயே இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இங்க இருக்க ஆஞ்சநேயர் வந்து காரிய சித்தி பக்த ஆஞ்சநேயர். இவர்கிட்ட வந்து யார் என்ன கேட்டாலும் காரியம் வந்து சித்தி ஆகிறதா நம்பிக்கை நடந்துட்டு இருக்கு. நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. எல்லாம் இறைவனுடைய அருள் தான்.
இந்த பெருமாள் வந்து ரொம்ப வரப்பிரசாதி. இந்த கோவில் வளாகத்துல நீங்க எங்க நின்றுண்டு எதை பத்தி யோசிச்சாலும் அது உடனே நிறைவேறிடும். சாதாரணமா ஒரு கோ ஊருக்கு போகணும், இல்ல குழந்தை நன்னா படிக்கணும், இல்லைன்னா இன்னைக்கு வந்து ஈவன் சாதாரண நைட்டு இந்த டின்னர் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு வைங்களேன், அது பண்ண முடியாம போயிடுமோன்ற ஃபீலிங்லேருந்து போனா கூட அந்த டின்னர் முடிச்சிடுவோம். அது நான் எங்களுக்கெல்லாம் நடந்திருக்கு, அது எங்களோட இது அதெல்லாம்.
எங்களோட பர்சனல் எங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம். நாங்க ஒன்று நினைச்சிருப்போம், அடுத்த நாளே அதெல்லாம் நிறைவேறிடுற லெவலுக்கு வந்துடும்.
அதனால நடந்துரும்.
ஸோ ரொம்ப ஹாப்பியா இருப்போம் நாங்க. இங்
ஆழ்வார்கள் அப்படிதான் வரணும்னு ஆசைப்பட்டோம். நாங்கள் மனசுல நினைச்சோம். இங்கே உட்காந்து டெய்லியுமே நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் இங்கே நாங்கள் படிச்சுட்டு இருக்கோம். அப்போ எங்களுக்கு ஒரு ஆசை, ஆழ்வார்கள் பன்னெண்டு பேரும் இங்கே வரணும் அப்படின்னு நினைச்சோம். மனசுல தான் நினைச்சோம். உடனே பார்த்தீங்கன்னா அடுத்த மாசமே டோனர்ஸ் எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. டக்கு டக்குன்னு பணம் கலெக்ட் ஆயிடுச்சு, வந்துட்டாரு. பிரதிஷ்டையே ஆயிடுச்சு பாருங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிரதிஷ்டை.
வெள்ளிக்கிழமை தான் பிரதிஷ்டை ஆச்சு.
ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் நாங்க.
ஆமா, ரொம்ப சந்தோஷம். இங்க இருக்கிற தாயாரும் ஆண்டாளும் தாயார் ஆண்டாள் மாதிரி இல்ல, எங்குள்ள ஒருத்தவங்க மாதிரி அங்க இருக்காங்க. நாங்க என்ன நினைக்கிறோமோ அது நிஜமாவே தாயார் தான் பெருமாள்கிட்ட சொல்லி நடத்தி கொடுக்கறது. அது ரொம்ப பெரிய விஷயம். அதாவது எங்க வார்த்தைகளே இல்ல, அவ்வளவு சந்தோஷத்துல இருக்கோம் இந்த
நீங்க
பெருமாள் வந்து ரொம்ப
கோயிலுக்குள்ள நுழைஞ்சா.
கேட்டீங்கன்னா சொல்லிக்கிட்டே
டெய்லி நாங்கள் கார்த்தால அந்த பத்தரை மணிக்கு அட்டண்டன்ஸ் போடலைன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு கோவமே வந்துடும். நேரா ஆத்துக்கே வந்து ஏன் வரலன்னு கேட்குற பொசிஷனுக்கு வந்துருவார் அவர். நிஜமாவே அது போய் ஆட்டோமேட்டிக்காக வந்துருவோம் நாங்கள், முடியாது, ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
எங்களால இருக்க முடியாது, எங்களால அங்க இருக்கவே முடியாது, வந்துருவோம் இங்க ஓடி.
இதெல்லாம் வந்து எங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸு. இந்த மாதிரி பேசின்னு இருக்கிறதே அவருக்கு வந்து என்னடான்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அவருக்கு எங்களை பிடிக்கும். அந்த மாதிரி கலாட்டா பண்ணுற ஆள் வரலையேன்னே பாதி அப்படியே சோர்ந்து போயிடுற மாதிரி இருக்கும். எங்களுக்கு அந்த ஃபீல் வரும். ரெண்டு நாள் பார்க்காம மூணாவது நாள் அவரை போய் பார்த்தா உம்முன்னு இருப்பார். அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
இங்க பாருங்க, இவங்க வந்து எல்லாம் வயசானவங்க, ஆனா எங்களோட ரொம்ப யங் இதா இது பண்ணுவாங்க, ஒர்க்
இவங்களும் எங்க குரூப்ல ஒருத்தவங்க.
சொல்றதுன்னே தெரியலையா.
பண்ணுவாங்க. பெருமாள் கைங்கரியத்துல ஈடுபடுறதெல்லாம் வந்து இவங்க இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா எங்களோட ரொம்ப வயசானவங்க.
உங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்
ஆனா perumal கைங்கரியத்துல வயசே வித்தியாசம் கிடையாது.
சிரிச்சுட்டே எல்லாம் கேட்பாரு, நாங்க பேசுறதெல்லாம் சிரிச்சுட்டே கேட்பாரு அவரு.
இது இந்த இந்த இதெல்லாம் வந்து அவருக்கு இது இதுக்காக பிராபல்யத்துக்கெல்லாம் இல்லை, ஆனா நம்மளை பத்தி சொல்றா பத்தியா அது ஜாலி, அந்த ஃபீல் அவருக்கு இருந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவார். அதை சந் அப்படி தோணும் எங்களுக்கு. அந்த மாதிரி தான் அவர் ஃபீல். ஒரு குழந்தைய எப்படி நம்ம கண்ணு மூக்குன்னு கொஞ்ச நாள் சந்தோஷப்படும், அப்படிதான் அவர். அதான் குழந்தைய தெய்வம் கொண்டாடுற இடத்துலன்னு சொல்லுவா இல்லையா, அதுதான் அந்த குழந்தைய கொண்டாடுற மாதிரி அவர் கொண்டாடிட்டே இருந்தா அவர் குஷி ஆயிடுவார் அவர். வேற ஒண்ணும் இல்லை.
அதனால நம்பிக்கையோட வாங்க, நிறைய வாங்கிட்டு போங்க, அவர்கிட்ட அள்ளிக்கிட்டு போங்க. அவ்வளவுதான். நீங்க சொல்லுமா.
அவர் சிரிப்பு தெரியும் அவரோட ஃபேஸ்லயே. ஒண்ணு பூ விழும்
கொடுப்பார் தெரியுமா, பொத்து பொத்துன்னு பூ விழும், இல்லாட்டா கையில வச்சுட்டு இருந்த ஏதாவது விசிறி போடுற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. சீரியஸ்லி அவர் வந்து நீங்க நீங்க போய் வேணும்னா நீங்க போய் உள்ள போய் ஜஸ்ட் பேசுங்களேன், நம்மள போய் பேசுற மாதிரி பேசுவார். இவ்வளவு நேரம் நம்ம ரெண்டு பேரும் என்ன கான்வர்சேஷன் கொடுத்தோமோ அதை சொல்லுவார். நிஜமா அவர் இப்ப இதுவே கிடையாது, அவர் வந்து perumal கிடையாது, நம்மள ஒருத்தர், அவ்வளவுதான். அவர் perumal.
அதனால அவரை பார்க்காம எங்களாலையும் இருக்க முடியாது, எங்களை பார்க்காம அவராலையும் இருக்க முடியாது. அதனால டெய்லி வந்து ஒரு ஹலோ சொல்லிட்டு ரெண்டு திட்டு கோவப்பட்டா திட்டிட்டும் போயிடுவோம் நாங்க.
இப்ப கோயிலுக்கு புதுசா வராங்க இல்லையா, அவங்களுக்கு கோயிலோட டைமிங் இதெல்லாம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
காலையில எட்டு மணிக்கு சாமி தரிசனம் பண்ணலாம். எட்டுலேருந்து வீக் டேஸ்ல வந்து பதினொன்று மணி வரைக்கும், சாட்டர்டே சண்டேஸ்ல மட்டும் எயிட் எயிட் ஓ கிளாக்லேருந்து டுவெல் தேர்ட்டி வரைக்கும், டுவெல் டுவெல் தேர்ட்டி வரைக்கும். ஈவினிங்கில் five to seven thirty week டேஸில், சாட்டர்டே சண்டே மட்டும் எயிட் ஓ கிளாக் வரைக்கும் சாமி தரிசனம் பண்ணலாம். அன்னதானம் எவ்ரி சாட்டர்டேஸில் மத்தியானம் இங்கே நிறைய பேர் சாப்பிட்டுட்டு போகிறாங்க. ப பன்னெண்டரை மணிலேருந்து ஸ்டார்ட் வடை பாயசத்தோட போடுறாங்க. பன்னெண்டு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அது போகும் ரெண்டரை மூணு மணி வரைக்கும். யார் வந்தாலும் சாதம் கண்டிப்பாகவே சாப்பிட்டுட்டு போகலாம். அவருக்கு
வயிறு
அன்னதானம்ல மத்த நேரத்துல நீங்க வந்தீங்கன்னா கூட பிரசாதம் இருந்துகிட்டே இருக்கும்.
perumal கிட்ட பிரசாதம் கிடைக்கும்.
சாப்பாடு ஆமா, அதேதான்.
சனிக்கிழமையில மனசும் நிறையும் வயிறும் நிறையணும். மித்த நாள்லயும் ரெண்டும் நிறையும், பட் சனிக்கிழமை இன்னும் ஃபுல்லா நிறையும். வடை பாயசத்தோட ஃபுல்லாவே நிறையும். கண்டிப்பா வாங்க.
இந்த கோயிலுக்கு வரணும், எப்படி வரணும்?
ஐம்பத்தஞ்சு சி venkatamangalam போட்டு வரோம். தாம்பரத்தை ஈஸ்ட்ல இருந்து வந்தீங்கன்னா தேர்ட்டி ஒன் பி கண்டிகைன்னு போட்டு வரோம். நீங்க venkatamangalam த்துல இறங்கி அரை கிலோமீட்டர் நடந்து வரணும்.
perumal கோயில் இன்னைக்கு புரட்டாசி ஒன்றுன்னவே பெருமாளுக்கு வந்தோம். பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து தயிர் சாதம், அது பிரசாதமாக கொண்டு வந்தோம். இங்கே நாங்கள் வந்து பக்கத்தில் கண்டிகையில் இருக்கோம். என்ன விசேஷமாக திருப்பதிக்கு அடுத்தது வந்து இங்கே venkatamangalam த்தில் வந்து perumal வந்து அங்கே பார்க்குற மாதிரியே இருப்பாங்க. இங்கே அது இந்த மாசத்துல வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும் புரட்டாசி மாசத்துல.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் திருப்தியா இருக்கு சாமி கும்பிட்டதுல.
சேலம் மாவட்டம் மேட்டூர் மேட்டூர் டேம்லேருந்து வந்திருக்கேன். இந்த மாதிரி கோயில் சிறப்பாக இருக்குது. அது புரட்டாசி ஒன்று அன்னைக்கு இந்த மாதிரி நான் எங்கேயும் பார்த்ததில்லை. நல்லா இருக்கு.
நாங்கள் வந்து பத்து வருஷமாக இருக்குங்க கடை. என் பேர் சத்யா. திரு திருவேங்கட பெருமாள் இவர். நல்லா எது வேணுனாலும் கண்டிப்பாக நடக்குங்க. எல்லாரும் வருவாங்க. இந்த சிறப்பு வந்து கல்யாணம் என்ன வேண்டிக்கினாலும், வீடு கட்டுறது, என்ன உடம்பு சரியில்லைனாலும் வேண்டிக்கினாலும் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அவ்வளோ ரொம்ப சக்தி வாய்ந்தவர் இந்த பெருமாள். நிஜமாவே இங்கே இருக்கார். குளம் வந்து தீர்த்த குளம் இது. யாரும் இறங்க மாட்டாங்க அதில். தீர்த்தத்துக்கு பெருமாளுக்கு மட்டும் தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த ஆலமரம் வந்து பெருமாளுடைய ஐதீகம் இது. இந்த ஆலமரமும் இந்த தீர்த்த குளம் தான் இவருக்கு பெருமாளுக்கு ரொம்ப விசேஷமானது. எல்லாமே கண்டிப்பாக நடக்குங்க. மக்கள் வந்து நம்பி வேண்டின்னு வரவங்க கண்டிப்பாக நடக்குங்க.
மொத மொத வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏதோ நினச்சிக்கிட்டு வந்தேன், உள்ளார கோயிலுக்கு வந்தவருக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எது வேணுனாலும் நடக்கும், கோயிலுக்கு நடக்கும்.
என் பேர் விஜயலட்சுமி. நான் வந்துட்டு இப்போ ஒரு ஏழு வருஷமாக இங்கே இருக்கோம். எங்கள் அம்மா தான் வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நாங்கள் வந்திருக்கோம் இங்கே. அப்புறமேட்டு இந்த கோவிலுக்கு வரவங்களுக்கு எல்லாமே நினச்சது நினச்சபடி நடக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்புறமேட்டு இங்கே வந்து வேண்டுறவங்களுக்கு எல்லாமே நடக்கும், எல்லாமே கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் வருவாங்க. அதே மாதிரி நடந்திருக்குன்னு வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
இந்த கோயிலோட சிறப்பு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆஹ் பெருமாள்னு சொல்லிட்டாங்க எல்லாருமே. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, நமக்கு வந்து நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறதே எதுக்காக? சாப்பாடுக்காக தான். பட் சனிக்கிழமை அவங்க போடுற சாப்பாடு வந்து ரொம்ப தரமாகவும் சுவையாகவும் திருப்பதி ஏழுமலையான தரிசிச்சுட்டு நம்ம வந்து சாப்பிட்ற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். சாப்பாடு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக சாட்டர்டே பிளான் பண்ணி வந்துட்டு போங்க. கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பட் வெயிட் பண்ணி பார்க்கறதுலயும் ஒரு சுகம் தானே. அப்புறம் எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? கிளம்பி வாங்க.
எங்க பொண்ணுக்கு சாமி கல்யாணம் வச்சுட்டாங்க. நான் என்ன பண்ண போறேன்னு அழுதேன். என்ன நான் ஏழை கடவுளேன்னு கோயிலில் போய் குலதெய்வம் கோயிலில் கல்யாணம் பண்ணின்னு வந்துட்டாங்க. பெரிய பொண்ணும் அப்படிதான், ஏழை தான் நாங்கள், இல்லாத பட்டவங்க. எதுவாக இருந்தாலும் ஒரு நான் நினச்சி தான் நிறைவேற்றி வைப்பார் அவர். கை விரிச்சிட்டாங்க டாக்டரு. லட்சுமி நாராயணா கோவிந்தா நம்பரு அப்படியே வார் வார்னு கத்தனா என் பேரை. ஆறரை வயசு ஆகுது இவனுக்கு. ப திருப்பதி இவனுக்கு எடைக்கு எடை நான் பணம் போடணுமா நினச்சதான் நிறைவேற்றுது. வரவங்களுக்கெல்லாம் அதான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக ப நல்லதாக நடக்குது எல்லாமே.
கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா புரட்டாசி ஒன்று அதுவுமா இவ்வளோ ஸ்பெஷலான கோயிலில் இவ்வளோ ஸ்பெஷலான பர்சன் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னென்ன வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? டக்குன்னு கேபை போடுங்க, இல்லை காரை தூக்குங்க, இல்லை பைக்கை தூக்குங்க, நேராக கோயிலுக்கு வாங்க, பெருமாளை சேவிச்சுட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நாங்களும் உங்களை சந்திக்கிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க பெரியவங்க யாருக்காவது ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Mani Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.